வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் யாருக்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் கலைஞரின் மகளிர் உரிமை தொகை தொடர்பாக விண்ணப்பங்கள் விநியோகிக்கப்படுகிறது. அதற்கு ஒரு முக்கிய எச்சரிக்கையை தமிழக அரசானது வெளியிட்டிருக்கிறாங்க. அதுவும் ஃபேக்ட் செக் வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ அது என்ன அப்படிங்கிற ஃபுல் இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்து ஆல் Notification அமைத்த மறந்துடாதீங்க. தமிழகத்தில் திமுக அரசு பொறுப்பேற்றிருந்த நிலையில் கடந்த வருடம் செப்டம்பர் மாதம் முதல் மகளிர் உரிமை தொகை வழங்கப்பட்டு வருகிறது. இதன் மூலம் தகுதி வாய்ந்த பெண்களுக்கு மாதந்தோறும் 15ஆம் தேதி 1000 ரூபாய் வங்கி கணக்கில் நேரடியாக வரவு வைக்கப்படுகிறது. இதுவரை 12 மாத உரிமை தொகை மகளிரின் வங்கி கணக்கில் செலுத்தப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது மகளிர் உரிமை தொகை தொடர்பாக விண்ணப்பங்கள் தேர்வு செய்து உரிமை தொகை வழங்கப்பட்டு வரும் என்றும் வாட்ஸ்அப்பில் சமூக வலைதளங்களிலும் மகளிர் உரிமை தொகை விண்ணப்பிப்பது தொடர்பாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்களில் 17, 19 மற்றும் 20ஆம் தேதிகளில் சிறப்பு முகாம்கள் நடைபெறும் என்று செய்தி பரவி வருகிறது. பெண்களிடம் மகளிர் உரிமை தொகை தொடர்பாக விண்ணப்பங்களை பெறப்படுவதுடன் அந்த விண்ணப்பங்கள் முழுமையாக ஏற்கப்படும் என ஒரு போஸ்டர் அந்த செய்தி வைரல் ஆகிறது. அதை நம்பி பெண்களும் மாவட்ட ஆட்சியாளர் அலுவலகத்துக்கு குவிந்த வண்ணம் இருந்த நிலையில் திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அதிகமான அளவில் பெண்கள் குவிந்திருந்தனர். தமிழக அரசின் ஃபேக்ட் செக் ஆனது ஒரு உண்மையை வெளியிட்டிருக்கிறாங்க. அதாவது 17, 19, 20 3 நாட்கள் சிறப்பு முகாம் நடைபெறுவதாக கூறி புகைப்படம் வெளியாகி வாட்ஸ்அப்பில் பரவப்படுகிறது. இது பொய்யான தகவல். மேற்கண்ட தேதிகளில் எந்த சிறப்பு முகாம்களும் நடைபெறவில்லை. தவறான தகவலை பரப்ப வேண்டாம் என்று தமிழகத்தின் ஃபேக்ட் செக் வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ தமிழக அரசின் மகளிர் உரிமை தொகை வழங்கப்படும் எனில் அது சிறப்பு முகாம்கள் வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டர் ஆபீஸ் அல்லது இ சேவை மையம் மூலமாகவே நடத்தப்படும். ஸோ உங்களுக்கு அப்படி அப்ளை பண்ண வேண்டும் எனில் இ சேவை மையத்தை அணுக வேண்டும். இந்த மாதிரி வாட்ஸ்அப்பில் வரும் செய்திகளை நம்பி யாரும் ஏமாற வேண்டாம் என்று தமிழக ஃபேக்ட் செக் ஆனது ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருப்பின் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்துக்கிறீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை அமர்த்தி ஆல் Notification அமர்த்த மறந்துடாதீங்க. வீடியோவை கண்டிப்பாக லைக் பண்ணி உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.